நீங்க இந்த நல்ல உணவு, இயற்கையான உணவுன்றது அது இந்த காலகட்டத்துல வந்து கொஞ்சம் குறைஞ்சு
ஆமாம், கிடைக்கிறது கடினம். இது அண்ணா நகரில் தான் முத முத தொடங்கியிருக்கோம். இது வந்து பாரம்பரிய உணவு.
இது உப்பு கறி
இதெல்லாம் இட்லி, இடியாப்பம், நாட்டு உப்புக்கறி, சூப்புங்கிறது வந்து செட்டிநாடு உணவு. இப்போ வந்து மாரடைப்புங்கிறது அது சர்வசாதாரணமாக இருக்குது. ஏன்? நீங்கள் உணவுப் பொருள் சரியில்லை, எல்லாம் கலப்படமாயிடுச்சு. அந்த கலப்படத்தை தவிர்க்கணும்னா நல்ல பொருளை நம்ம தேடித்தான் போய் சாப்பிடணும், வேற வழி இல்லை. நல்ல பொருளை தேடி சாப்பிட்டீங்கன்னா 4 பாடம் நீங்கள் வாழலாம். சளி பிடிக்குது, டாக்டர் போனால் ஒரு 500 கொடுக்கணும், ஒரு 3 நாள் மெடிசன் கொடுப்பார், ஒரு 500 ரூபா. அப்போ என்னாச்சு, தவசன் ஆகுது. இந்த நாட்டுக்கோழி சூப் 2 நாள் குடிச்சு சூடாக குடிச்சிங்கன்னா நாசில தண்ணி வந்தால் அந்த 1000 ரூபா மிச்சம். கருங்கோழி சூப் தான் நாங்கள் தயாரிக்கிறோம். எங்கள்கிட்ட இருக்கு கருங்கோழி சூப் தான்.
இப்போ இருக்கிறது கருங்கோழி சூப்பு,
அந்த சூப்பு 3 வாரம் தொடர்ந்து குடிக்கணும், கண்டிஷனாக இருக்கணும், சுகர் இறங்கும். மட்டன்ல குச்சிக்கறி போடுறோம்.
குச்சிக்கறி, மட்டன்ல குச்சிக்கறி
ஆமாம், யாரும் போடுறதில்ல, அதுவும் நாங்கள் போடுறோம்.
சென்னையிலே முதல் முறை தமிழ்நாடு.
ஆமாம், முதல் முறை.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சொல்லுங்க சார் உங்களை பத்தி.
நான் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்த ஆள். சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் பஞ்சாயத்தில் மேலமங்கலம் இல்லை பிறந்து வளர்ந்து சென்னைக்கு நான் சின்ன வயசில் வந்துட்டேன். சென்னை வந்து எனக்கு ஃபுல்லாகவே எனக்கு தெரியும் நடைமுறையில். ஆனால் சென்னையில் வளர்ந்து நாங்கள் சாப்பிட்ற காலத்தில் நல்ல உணவுப் பொருள் கிடச்சிச்சு, இயற்கை உணவுப் பொருள். என்னென்னா அப்போல்லாம் வான்கோழி பிரியாணி, மட்டன் பிரியாணி இந்த மாதிரி தான் கிடைக்குது, பிரியாணி மோக்காரியம். அப்போ நாட்டுக்கோழி முட்டை இந்த மாதிரி தான் கிடைச்சிச்சு. இப்போ வந்து ஏகப்பட்ட பொருட்கள், தரம் இல்லாத பொருட்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால நாங்கள் ஒரு கான்செப்டில் எடுத்து இந்த மாதிரி ஒரு கோழி வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், மாடு வளர்க்கணும், இயற்கையான பொருளை கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் கொண்டு வந்து இப்போ 4 இட்லி நாட்டுக்கோழி குழம்புன்னு நாங்கள் கொண்டு வந்து
அதுலயும் ஏன் சார் 4 இட்லி நாட்டுக்கோழி குழம்பு?
எங்களுக்கு சொல்கிறதுக்கு நாங்கள் பல இதை யோசிக்கும்போது ஆங்கிலம் 4 இட்லி ஒரு மனிதனுக்கு நாட்டுக்கோழி குழம்பு போதும், அளவான சாப்பாடு. அது அதிகபட்சம் சாப்பிட்றதுக்கா கம்மியாக 4 இட்லி ஒரு மனுஷனுக்கு நாட்டுக்கோழி குழம்பு போதும், அந்த கான்செப்டில் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் ஒரு சில நாட்களில் எங்களுடைய பண்ணை, ஓன் பண்ணை உள்ளதான் திருவள்ளூர் செங்கல்பட்டில் வச்சுருக்கோம். அந்த பண்ணையினுடைய கோழி அழிக்கிறதுக்கு எங்கள் மக்களுக்கு நல்ல பொருள் இளைஞர்கள் போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த பொருளை நாங்கள் கொடுக்குறோம்.
இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது பண்ணையில.
ஆமாம்,
பண்ணையில வந்து கோழி இதெல்லாம் வச்சு அதுல இருந்து நீங்க வந்து ஒரு
ஆடு மாடெல்லாம் எடுத்து மக்களுக்கு நல்ல உணவை இளைஞர்களுக்கு கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு கான்செப்டில் எடுத்து கொண்டாந்துருக்கோம்.
இப்ப நீங்க சொன்னீங்க இந்த நல்ல உணவு, இயற்கையான உணவுன்றது, அது இந்த காலகட்டத்துல வந்து கொஞ்சம் குறைஞ்சு ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், கிடைக்கிறது கடினம். இது அண்ணா நகரில் தான் முத முத தொடங்கியிருக்கோம். நல்ல வெற்றிகரமாக போகும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. மக்கள் நீங்கள் உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும். அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். ஸோ நீங்க வந்து இதுல என்னென்ன டிஷ்ஷஸ்னா லிமிட்டடான டிஷ்ஷஸ் தான் இருக்கு. இட்லி இருக்கு, இடியாப்பம் இருக்கு, சூப் இருக்கு, வறுத்த கறி இருக்கு, உப்பு கறி.
இது வந்து பாரம்பரிய உணவு. இதெல்லாம் இட்லி, இடியாப்பம், நாட்டு உப்புக்கறி, சூப்புங்கிறது வந்து செட்டிநாடு உணவகம். செட்டிநாடு தமிழ்நாட்டில் செட்டிநாடு காரைக்குடி உணவகம். அது அந்த காலத்து உணவை வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு நியமம் பண்ணி நல்ல நேம் வரணும். எங்களுக்கு ஒரு மன திருப்தி வேணும். சாப்பிட்டு போனவு திருப்தி இருந்தால் திருப்தி தான் எங்களுக்கு முக்கியம். எங்களை மீண்டும் தேடி தேடி வர்றாங்க, நாங்கள் கொடுக்கணும்னு இன்னும் முயற்சி பண்ணி மேலே போவோம். அவ்வளோதான்.
அதே மாதிரி கோழிங்கிற அந்த ஐட்டம் மட்டும் தானே இருக்கு. மட்டன், ஃபிஷ் நிறைய பேர் வந்து இட்லி கூட வந்துட்டு மட்டன் கிரேவி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, மீன் குழம்பு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
இன்னும் சில நாட்களில் அதுவும் ஆரம்பிச்சிருவோம். எங்கள் ஓன் பண்ண மட்டும்தான் ஆரம்பிப்போம்.
மீனும்
மீன் இல்லை போடலை. எங்கள் மட்டன் இந்த மாதிரி ஐட்டம், மட்டனில் என்னென்ன ஐட்டங்கள் செய்யணும், குச்சிக்கறி அந்த மாதிரி இதெல்லாம் சில போட போகிறோம். அது சில நாட்களில் நாங்கள் ஓப்பன் பண்ணிடுவோம்.
இப்போ நம்ம ஒரு தரமான ஒரு நாட்டுக்கோழி அப்படிங்கறத வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
அதுக்கு தான் நாங்கள் இப்போ விளம்பரத்துக்கு உங்களை கூப்பிட்டுருக்கோம். நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தணும்.
கண்டிப்பா சார். இப்ப நாட்டுக்கோழின்னு வந்துட்டா நிறைய பேருக்கு அதை கண்டுபிடிக்க தெரியாது. இப்போ வந்து ஒரு ஃபார்ம் ஒரு கோழி வந்து சும்மா அது கலர் மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்காகவே அந்த நாட்டுக்கோழி நிறைய பேர் நம்பி வாங்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து இயற்கை முறையில் தீவனம் கொடுத்து வளர்க்குறோம். கம்பு, கேழ்வரகு, சோளம் இந்த மாதிரி இயற்கை உரம் தீவனம் கொடுத்து வளர்த்து கொண்டாந்து கோழியை உணவுப் பொருளாக உங்களுக்கு அளிக்கிறோம். நாங்கள் இன்ஜெக்ஷன் போடுறதோ கோழி தீவனம் கொடுக்குறதோ கிடையாது.
மக்கள் எப்படி வந்து ஒரு நாட்டுக்கோழி இதுதான் நாட்டுக்கோழி அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் சார்?
கண்டுபிடிக்கணும்னா சாப்பிடும் போது அவங்களுடைய டேஸ்ட் தெரியும். அந்த டேஸ்ட்டை வச்சு தான் அவங்க வராங்க.
தரமான ஒரு நாட்டுக்கோழி கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி சார், இப்போ நிறைய மக்கள் இங்க இல்லாதவங்களும் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நாட்டுக்கோழி வாங்குறப்போ நிறைய பேர் ஏமாந்து போயிடுறாங்க. அது வந்து அது தோலோட அதோட இறகோட கலர் மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுக்காகவே அது நல்ல ஹெவியாவும் இருக்கு, வெயிட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நாட்டுக்கோழி நம்பி வாங்குறவங்க இருக்காங்க. பார்த்ததும் அது உயிரோட இருக்கிறப்ப பார்த்துட்டு. ஆனா நிஜமாலுமே ஒரு நாட்டுக்கோழியை எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அம்மா, அதுக்கு தான் ஃபோன் நம்பர் போட்டு தரமான கோழி கொடுக்கணும் நம்பர் போட்டு நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். அப்படி நீங்கள் வேணும்னா முன்கூட்டியே முத நாள் எங்கள்கிட்ட வந்து நாட்டுக்கோழி வேணும்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். நாங்களே க்ளீன் பண்ணி எல்லாம் கொடுத்துருவோம்.
ஃபோன்லேயே பேமெண்ட் பண்ணலாம். எத்தனை மணிக்கு எங்கே வரணும்னு சொல்கிறோமோ அங்கே வந்து வாங்கிக்கிறோம். டோர் டெலிவரி எங்கள்கிட்ட இல்லை. எங்கள்கிட்ட ஆள் பற்றாக்குறை. நீங்கள் வந்து நேரடியாக எங்கள் ஃபோன் நம்பர் நாங்கள் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு எனக்கு இத்தனை கிலோ கறி வேணும்னா நீங்கள் சமைச்சு வேணுமா சமைக்காம வேணுமான்னு கேட்போம். க்ளீன் பண்ணி நாங்களே கொடுத்துருவோம். அப்போ அதை நீங்கள் நேரடியாக வாங்கிடலாம்.
இப்ப இந்த ஊர்ல இருக்கிறவங்க ஓகே, இப்ப வேற ஒரு ஊர்ல இருக்காங்க, வேற ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு அவங்க ஊர்ல கிடைக்கிறத வந்து அவங்க பார்த்து தரமானதை வாங்கணும்னா அதுக்கு ஒரு டிப் சொல்லுங்க.
ம் ம் அவங்க தரமானா வளர்க்குற இயற்கையான கோழி வளர்க்குற கிராமங்களில் போய் வாங்குவோம். பண்ணையில் வாங்குறத விட தரமாக கோழி வளர்ப்பாங்க வீட்டுகளில். அந்த கோழியை வாங்கி அவங்க சமைச்சு சாப்பிட்டா டேஸ்ட் கிடைக்கும். அது கிராமத்துலலாம் கிடைக்கும். இங்கே என்ன நம்ம ஆள் வச்சு தான் வளர்க்கணும். அங்கே வீட்டில் வளர்ப்பாங்க. அந்த கோழியை வாங்கி அவங்க தாராளமாக சாப்பிடலாம். வேற ஒன்றும் கிடையாது.
அதே மாதிரி இதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் என்னென்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது மருத்துவ குணம்னா நமக்கு வந்து இதில் அந்த காலத்தில் நல்ல உணவு சாப்பிட்டவங்க தான் நாள் பட வாழ்ந்துருக்காங்க. இப்போ வந்து குறுகிய காலத்தில் நீங்கள் வந்து ஈஸியாக சாப்பிட பார்க்குறீங்க. ஆனால் ஈஸியாக உங்களுக்கு அட்டாக்குது. இப்போ வந்து மாரடைப்புங்கிறது அது சர்வசாதாரணமாக இருக்குது. ஏன்? நீங்கள் உணவுப் பொருள் சரியில்லை, எல்லாம் கலப்படமாயிருச்சு. அந்த கலப்படத்தை தவிர்க்கணும்னா நல்ல பொருளை நம்ம தேடித்தான் போய் சாப்பிடணும், வேற வழி இல்லை. நல்ல பொருளை தேடி சாப்பிட்டீங்கன்னா நாலு பாட நீங்கள் வாழலாம். அதுதான் உங்களுடைய கையில் இருக்கு, அது எங்கள் கையில் இல்லை. நீங்கள் தான் தேடணும். தொலைச்சதை தேடியே ஆகணும் கண்டிப்பாக. தொலைச்சிட்டீங்க, நீ தேடுங்க, நல்ல பொருள் எங்கே கிடைக்குது அப்படின்னு போனீங்கன்னா, நீங்கள் இப்போ ராயலை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஆயுள் காலம் கம்மி. நாங்கள் அதுக்கு நாங்கள் ஒன்றும் பொறுப்பாக முடியாது. நீங்கள் நல்ல பொருளுக்கு ஃபோன் நம்பரோடு போட்டிருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாங்க சாப்பிடுங்க. என்ன நம்ம நல்ல கோழி வேணால் கிராமத்தில் போய் வாங்க, 4 கோழி வாங்கி சாப்பிடுங்க, அது தப்பு இல்லை. பண்ணையில் வாங்குற கோழி வாங்கினா பண்ணை கோழின்னு சொல்லி இன்ஜெக்ஷன் போட்டு வளர்ப்பாங்க. அது எங்கள் நாங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு வளர்க்குற கோழி அல்ல. நாங்கள் தீவனம் நாட்டு முறைப்படி தான் வளர்க்குறோம். பண்ணை வச்சு வளர்த்தாலும் நாட்டு முறைப்படி கேழு, கம்பு, சோளம் இந்த மாதிரி தானியம் கொடுத்து வளர்த்து நாங்கள் கொண்டு போகிறோம். அதனால் எங்களுக்கு முறையான கேட்ரிங்கு நாங்களே பண்ணுறோம். இந்த பழங்காலத்து முறைப்படி இடித்து முறைப்படி பண்ணி கொண்டு போகிறோம். அதனால நீங்கள் எதிர்பார்க்குற டேஸ்ட்டு எங்கள்கிட்ட கிடைக்கும். இதுதான் அது கண்டிப்பாக உண்டு. நீங்கள் நல்லா எங்கள்கிட்ட விரும்பி சாப்பிட்டீங்கன்னா நல்லா கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கலாம். அதுக்கு நான் கரண்டி கொடுப்போம். இப்போ ஒரு சளி பிடிக்குது, டாக்டர்கிட்ட போனால் ஒரு 500 கொடுக்கணும். ஒரு 3 நாள் மெடிசன் கொடுப்பார், ஒரு 500 ரூபா. அப்போ என்னாச்சு, தவசன் ஆகுது. இந்த நாட்டுக்கோழி சூப்பை 2 நாள் தொடர்ந்து 2 நாள் குடிச்சு சூடாக குடிச்சுன்னா நாசில தண்ணி வந்தால் அந்த 1000 ரூபா மிச்சம்.
இதெல்லாம் மருத்துவ குணம் அடங்கியிருக்கு. அது நீங்கள் டாக்டர்கிட்ட தான் போகணும்னா அது உங்கள் மூட நம்பிக்கை, நாங்கள் ஒன்றும் பண்ணவே முடியாது. மூட நம்பிக்கை நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் வந்து 2-3 நாள் தொடர்ந்து குடிங்க. குடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சூடாக குடிச்சோம்னா நாசில தண்ணி வந்துச்சுனாவே அப்போயே உங்களுக்கு தெரியும் அந்த ரியாக்ஷன் என்னன்னு. அப்போவே உங்களுடைய தலை பாரம் எல்லாமே இறங்கி தெரியும். 3 நாள் தொடர்ந்து குடிச்சா சுத்தமாக உங்கள்கிட்ட எதுவுமே இருக்காது, கிளியராக. அப்போ எங்கள்கிட்ட கொடுக்குறதோ ஒரு சூப்புடைய விலை 40 ரூபா, வெறும் 40 ரூபா. ஆனால் நீ 120 ரூபாய்க்கு குடிச்சிருந்தா 4 3 12 120 ரூபா. 3 நாள் தொடர்ந்து குடிச்சா கூட 120 ரூபா. நீங்கள் 3 நாள் அவஸ்தைப்படணும்னா 1000 ரூபா செலவு பண்ணணும். எது உங்களுக்கு சம்பவம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும், மக்கள் தான் முடிவு பண்ணணும், நாங்கள் பண்ண முடியாது. இதுதான் உண்மை.
அதே மாதிரி ஒரு கோழி வந்து அதோட ஏஜ் வச்சுதான் வந்து ஒரு கோழியை வந்து
கோழி வளர்க்குறது வந்து பிராயில் வந்து 40 நாள் வளர்க்கலாம். இது வந்து 8 மாதத்துலேருந்து 10 மாதம் ஆகும் போராடி வளர்க்கணும்
ஒரு கோழி வளர்ந்து வளரு.
வளர்றதுக்கு. சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி பிராயில் மாதிரி ஊசி போட்டோம் தீவனம் கொடுத்தோம். 8 மாதத்துலேருந்து 10 மாதம் ஆகும் அந்த கோழி ஒரு முழுமை ஒரு அளவு அடையிறது. அப்போ அடித்தா தான் அதோட கறி டேஸ்ட்டு அந்த தரமானலாம் கொடுக்க முடியும் உணவு.
இப்போ அந்த கறி ஒரு கோழி, ஒரு நாட்டுக்கோழி அடிக்கிறோம்னா அதை வந்து நம்ம சமைக்க போறோம்னா அதுக்குன்னு ஒரு இருக்கு சில என்ன சொல்லுவாங்க ஃபீமேல் கோழிய, கோழி கோழி இருக்குல்ல சார், கோழி வந்து இப்போ அது வந்து முட்டை போடுற தருணத்துல இருக்கும்.
ம். நாட்டுக்கோழியா? ஆமாம். ம்
சிலது வந்து முட்டை போடுறதுக்கு இதுக்கப்புறம் தான் அது முட்டை போடுற அந்த ஒரு வயது ஒரு ஏஜ் வந்திருக்கும்.
ம் வரோம். ம்.
அதுக்கப்புறம் முட்டை போட்டு ரொம்ப வருஷமா முட்டை போட்டுட்டு இருக்க கோழியா இருக்கும். இதுல எந்த கோழி அடிக்கிறப்போ அது நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஒரு 8 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள அடிக்கிற கோழி நல்ல கோழி. அதுக்காக நீங்கள் 4 வருஷம் 3 வருஷம் வச்சுருந்து முட்டை போட்டு அது சமைச்சுன்னா அந்த டேஸ்ட் வராது. அந்த ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தில் நம்ம சமையல் பண்ணுவோம். ஒரு ட்ரிப் 2 ட்ரிப் முட்டை போடலாம், அது நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு 6 மாதம் 8 மாதம் இப்படி இந்த டைப் ஒரு வருஷம் ஃபுல்லாக அடிச்சிடுவோம். அப்போ அடித்தா அந்த கோழி நல்லாயிருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சத்தும் கிடைக்கும்.
அதே மாதிரி சேவலுமே வந்து சமைப்பாங்க. அப்ப சேவலுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன?
சேவலும் சமைக்கணும்.
டேஸ்ட் வைஸ் வந்து ரெண்டுத்துலயுமே என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்கும்?
சேவல் வந்து ரொம்ப முத்த விடக்கூடாது. அந்த நார்மல் இதில் 1 இயர் ஒரு 7-8 மாதத்துல அதையும் அடிச்சுட்டா அது நல்லாயிருக்கும். ரொம்ப முத்துனா தான் அந்த கறியுடைய டேஸ்ட் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டேஸ்ட் மாறாமல் செய்யணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப அதுலயுமே சேவல்லையுமே அந்த கொண்டை சேவல் இருக்கு, இல்லைன்னா அந்த கூவுற சேவல் வந்து அடிப்பாங்க.
ம் ம்.
ரொம்ப நாள் கூவுது அப்படின்னா அதை அடிக்க மாட்டாங்க. இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்களே.
அதாம்மா 1 இயருக்கு மேலே போனால் அந்த சேவலாக இருந்தாலும் முத்திரும். முத்துனா அதை அடித்தோம்னா அந்த டேஸ்ட் வராது, அவ்வளோதான்.
சரி, கோழி சேவல் ரெண்டுல எது டேஸ்ட் ஜாஸ்தி?
டேஸ்ட்டுங்கிறது கோழி தான்.
கோழி தான்.
சேவலும் சமைக்கிற விதமாக சமைச்சா டேஸ்ட் கிடைக்கும், கிடைக்காம இல்லைல்ல. அது வந்து அந்த பக்குவத்தோடு அடித்து சமையல் பண்ணுவோம். நீங்கள் ரொம்ப முத்த விட்டு அடிச்சீங்கன்னா அது டேஸ்ட் குறைஞ்சிரும், வேற ஒன்றும் இல்லை. கோழியாக இருந்தாலும் சேவலாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட பக்குவத்திலே அடிச்சிடணும். 1 இயருக்குள்ளே 7-8 மாதம் தான் அதெல்லாம் அந்த கோழி அடித்து சேவலாக இருந்தாலும் சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட் கிடைக்கும்.
வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப வந்து இந்தோனேஷியா இல்லைன்னா வேற நாடுகள்ல இருந்து இந்த கருங்கோழி ஒண்ணு இறக்குறாங்க.
ஆமாம்.
கம்ப்ளீட்டா கருப்பா இருக்கு, அதோட தோல்ல முதற்கொண்டு எல்லாமே கருப்பா இருக்கு.
ம்.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கருங்கோழி சூப்பு நல்ல கண்டிஷனாக இருந்து ஒரு 2-3 வாரம் சாப்பிட்டாலும் சுகர் இறங்கும்.
கருங்கோழி.
கருங்கோழி சூப்பில் தான் இருக்குது மருத்துவம். ஆனால் அந்த சூப்புக்கு நம்பர் 1. அந்த சூப்பு வந்து வச்சு முறைப்படி குடிக்க தெரியணும். சும்மா நானும் சூப்பு வச்சோம்னு வைக்க முடியாது. நாங்கள்லாம் முறைப்படி எங்கள் அண்ணன் பையன்லாம் கேட்டரிங் படிச்சுட்டு கப்பலில் கேட்டரிங் பண்ணிட்டு வேணாம்னு எழுதி கொடுத்துருந்தாரு. நாங்கள் முறைப்படி கேட்டரிங் பண்ணுறோம். அதனால அந்த சூப்பு வச்சு குடித்தா அது கருங்கோழி சூப்புக்கு நம்பர் 1. அது யாரும் வைக்க தெரியாது ரொம்ப பேருக்கு. அதில் மருத்துவ குணம் அடங்கியிருக்கு. ஆனால் அது கருங்கோழி சூப்பு அவ்வளோ ஒரு விசேஷமானது. ம்
இப்ப நம்ம ஊர்ல வந்து கருங்கோழி வந்து வேற ஒரு நாட்டுல இருந்து நமக்கு வருது இல்ல, இதே நம்ம ஊர்ல அந்த மாதிரி வகை கோழிகள் இருக்கா?
ம். எங்கள்கிட்ட இருக்கு கருங்கோழி சூப்பு தான் நாங்கள் தயாரிக்கிறோம். எங்கள்கிட்ட இருக்கு கருங்கோழி சூப்பு தான்.
இப்போ இருக்கிறது கருங்கோழி சூப்பு.
அந்த சூப்பு 3 வாரம் தொடர்ந்து குடிக்கணும். கண்டிஷனாக இருக்கிறது சுகர் இறங்கும். நானே சுகர் பேஷண்ட்டு. எனக்கு சுகர் ஒரு மாதிரியா இருந்தால் ஒரு கிளாஸ் குடிச்சேன்னா 2-3 நாளைக்கே தாக்கும். ஆனால் கண்டிஷனாக இருக்கணும். நீங்கள் சூப்பு குடிச்ச முடியும் எல்லாத்தையும் போய் சாப்பிட்டு வந்தால் அப்புறம் அது குறையாது. கண்டிஷனும் இருக்கணும், வாக்கிங் போகணும், சூப்பு சாப்பிட்டோம் 3 வாரம் தொடர்ந்து சாப்பிட்டாலும் அந்த சுகர் இறங்குறதுக்கு ரொம்ப 100க்கு 99% வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி நம்ம நாட்டுலயோ சரி நம்ம ஊர்லயும் சரி எத்தனை வகையான நாட்டுக்கோழிகள் இருக்கு?
அம்பா எனக்கே தெரியாத ஏகப்பட்ட வளர்ச்சி இருக்குமா. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல பொருளை கொடுக்கணும். நிறையா ஒட்டு விற்று அந்த வித்துன்னு கொண்டாந்துட்டாங்க. இதை நாங்கள் இயற்கை முறையில் இருக்க ஒரு நாட்டுக்கோழி பழைய காலத்து கோழிகளை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த இதுக்கு நாங்கள் கான்செப்டுக்கு போகலன்னா எங்களுடைய கான்செப்ட் மட்டும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் நேம் வரணும், எங்களுக்கு 100 பேர் சாப்பிட்டாங்கன்னா நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது எங்களுக்கு மன திருப்தி வரணும். இதை மட்டும் நாங்கள் பண்ணுறோம். எங்களுக்கு
அது இப்போ நீங்க கோழி வச்சிருக்கீங்க, இதுக்கு அடுத்து வேற மட்டன் சமைக்கிறது அந்த மாதிரியான ஐடியாக்கள் இருக்கா?
மட்டன் பண்ண வச்சுருக்கோம். கூடிய விரைவில் இப்போ செஞ்சுருவோம்.
கூடிய விரைவில் மட்டன்
மட்டன் ரெடியாக இருக்குது, எல்லாமே ஆர்டர் இருக்குது, எல்லாமே மிஷின் எல்லாம் இறக்கி வச்சுருக்கோம். வித்தியாசமாக நாங்கள் பண்ணுறோம். மட்டனில் குச்சிக்கறி போடுவோம்.
குச்சிக்கறி, மட்டன்ல குச்சிக்கறி
ஆமாம், யாரும் போடுறதில்ல, அதுவும் நாங்கள் போடுறோம். மிஷினே வித்தியாசமாக வச்சுருக்கோம். நான் ஆமாம், முதல் முறை
சென்னையிலே முதல் முறை, தமிழ்நாடு முதல் முறை குச்சி கோழி.
குச்சிக்கறி, அதுவும் மட்டனில் போடுறோம். நீங்கள் வந்து இன்னும் ஒரு 4 நாளில் 5 நாளில் இந்த வாரத்தில் போட்டுருவோம். போட்டோன்னு வந்து சாப்பிட்டு பாருங்க.
கண்டிப்பா வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் இருக்கும்.
சாப்பிட்டு பேட்டி விடுவோம், நாங்கள் கொடுத்தாங்க.
அதை தாண்டி போயிடுச்சுன்னா அது வந்து ஒண்ணு ரப்பரி ஆயிடும், அது ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு ஆயிடும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
ம்
நிறைய பேர் வந்து சமைக்கிறப்போ இது 7 நிமிஷம் வச்சா போதும், 10 நிமிஷம் வச்சா போதும். சிலவங்க குக்கர்ல எல்லாம் சமைப்பாங்க.
ம் ம்
ஒரு கோழி கரெக்டா நமக்கு சாஃப்டா அந்த ஜூசியா வரணும்னா எத்தனை நிமிஷம் வச்சா போதும்?
ம்.
அது நம்ம எதில் சமைக்கிறோம், எந்த அடுப்பில் சமைக்கிறோங்கிற கணக்கு இருக்குது. சின்ன அடுப்பில் சமைச்சா கொஞ்சம் லேட்டாகும், பெரிய அடுப்பில் சமைச்சா அது நம்ம கறியை எடுத்து பார்த்தோம்னா அந்த சாப்பிட்டு கிடச்சிரும். அப்போ அது தெரிஞ்சுக்கலாம். அது வந்து நம்ம சமைக்கிற அடுப்பை பொறுத்தது. சின்ன வீட்டில் வச்சுருக்க அடுப்பு ஸ்லோவாக எரியும், அதனால ரொம்ப லேட்டாகும். நாங்கள்லாம் கடைக்கு வந்து பவர் இது வச்சுருப்போம். அவங்க ஆஃப் அன் ஹவரில் 1 ஹவரில் சமைக்கிறோம், நாங்கள் ஆஃப் அன் ஹவரில் சமைச்சிருவோம். அதுக்கு வந்து சொல்ல முடியாது. அது வந்து கறியை எடுத்து பார்த்தா வந்துருச்சா வேலைன்னு பார்ப்போம். ஏன்னா நாங்கள் இந்த இது வந்து இந்த சின்ன அடுப்பு கமர்ஷியல் அடுப்பு தான்.
ம்.
அந்த கமர்ஷியல் சிலிண்டர் சின்ன அடுப்பு. நாங்கள் வச்சுருக்க பெரிய அடுப்பு வச்சிருக்கோம். பெரிய அடுப்பு எடுத்துன்னு வந்து லைட்டாக சூடு பண்ணி கொடுப்போம்.
இங்கெல்லாம் அங்க இருந்து சமைச்சு எடுத்து வரப்போ
சூடு குறைஞ்சிருச்சுன்னா வேற ஒன்றும் கிடையாது. இங்கே எதுவும் சமைக்கிறது கிடையாது.
இப்போ நிறைய பேருக்கு நாட்டுக்கோழி வந்து சூடு ஜாஸ்தி அப்படிங்கிறதுக்காகவே வந்து சாப்பிட மாட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு சாப்பிட்டா உடம்புக்கு எதுனா வந்துரும்னு.
ஏமா சூடு சாஸ்தின்னு சொல்றதை விட அதில் எவ்வளோ மருத்துவ குணம் நன்மை இருக்கிறது சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன நீங்கள் இப்போ வந்து எது ஈஸின்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளோ இதை கம்மியாக சாப்பிட்றதுக்கு ஈஸின்னு நினைக்கிறீங்களோ, அது வந்து பின்னாடி உங்களுக்கு ப்ராப்ளத்தை உருவாக்கும். இதனால உங்களுக்கு ப்ராப்ளம் வராது.
இப்போ உடம்புக்கு ஒத்துக்காதவங்க எப்படி இதை சாப்பிட முடியும்?
ஏன் ஒத்துக்கிறாது? நீங்கள் ஒரு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் முயற்சி பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒத்து வந்துடும். இப்போ உங்கள் முன்னோர்கள் தாய் தாப்பன் எல்லாம் இந்த தானே சாப்பிட்டு வளர்ந்தாங்க. ஆ, நீங்கள் தானே இளைஞர்கள். இப்போ வந்து இளம் பெண்கள் வந்து அதை சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு சாஃப்டாக சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க. ஆ, அப்போ சாஃப்டாக சாப்பிடணும் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க.
ஃபாஸ்டாவும் சாஃப்டாவும் சாப்பிடணும்னு.
அது உங்கள் தப்பு, எங்கள் தப்பே கிடையாது. இப்போ நாங்கள்லாம் அந்த மாதிரி தான் சாப்பிட்டு வளர்ந்தோம். அப்போல்லாம் வாங்கோனி பிரியாணி தேடி போவோம், மட்டன் பிரியாணி தேடி போவோம். அன்னைக்கெல்லாம் வந்து நாங்கள் நல்ல பொருளை தேடி போனோம். கோழி, நாட்டுக்கோழி அடிப்பாங்களா சாப்பிடுவோம்னு. இப்போ நீங்கள் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வந்து இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி போனோன்னு டக்குன்னு சாப்பிட்டோன்னு முடிவு பண்ணுறீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து 40-50 வயசு மேலே தாண்டுறீங்களா? அதையும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எனக்கு வந்து 64 வயசு முடிஞ்சு 65 நடந்துக்கிட்டு இருக்கு. என்னுடைய வயசுக்கு நான் நிற்கிறேன் ஸ்டெடியா. இதே வயசுல நீங்கள் நிற்க முடியுமான்னு யோசிங்க. அதை நீங்கள் முயற்சி பண்ணால் நல்ல பொருளை சாப்பிட்டா நிற்கலாம். நல்ல பொருளை சாப்பிட்டெல்லாம் தேடித்தான் போகணும். தொலைச்சிட்டியே நீ தேடி போகணும். நல்ல பொருளை தேடி போய் தான் நீங்கள் சாப்பிடணும்.
இப்போ வந்து நம்ம நான்வெஜ் வந்து நீங்க நைட் டைம் வந்து ஏன் இதை ஸ்டார்ட் பண்ணீங்க? லைக் மார்னிங் கூட வச்சுக்கலாம், மத்தியானம் கூட சாப்பாடு கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நைட் இதை ஒண்ணு வச்சுக்கலாம். ஆனா நீங்க நைட்ல மட்டும்
ஏன்னா நாங்கள் இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கே எல்லா ஏரியாவும் மெட்ராஸில் சுற்றி பார்க்கும்போது நைட்டு வந்து இந்த ஏரியாவில் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போ நைட்டு நம்ம பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்துட்டு தான் நாங்கள் அதை பண்ணோம். அந்த லைனை பார்த்தோம். சரி நைட்டே நம்மளும் போடுவோம். நைட்டில் தான் இங்கே வந்து மக்கள் கூடுறாங்க. அப்போ கூடும்போது தான் நம்ம நல்ல பொருளை விற்க முடியும். அந்த ஒரு இதுக்காக கான்செப்டில் காட்டுவாங்க.
இப்ப நிறைய பேர்
வேற பகலில் போடக்கூடாதுங்களா எங்களுக்கு கிடையாது. அதுக்கும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போடுவோம். ம்
சிலவங்க சொல்லுவாங்க 7 மணிக்கு மேல சாப்பிடக்கூடாது, 8 மணிக்கு மேல சாப்பிடக்கூடாது, ஒரு டைம் இருக்கும், அதுக்கு மேல நீங்க சாப்பிட்றாதீங்க அப்படின்றப்போ இப்ப கடைக்கு வராங்க 1 மணி வரைக்கும் கூட சில டைம் கடை போகுது.
ம் ம் ஆமாம், இது இந்த பொருளெல்லாம் ஜீரண சக்தி ஆகிற பொருள்.
நீங்கள் நைட்டு வந்து ஆயில் சம்மந்தப்பட்ட ஐட்டம், ஓவர் ஆயில், நாங்கள்லாம் அது ஆயில் கூட வந்து ஒரு கணக்கு தான் எங்களுக்கு, ட்ரையாக தான் பண்ணுவோம். அது வந்து oil item, heavy oil item நீங்கள் நைட்டில் ரொம்ப லேட்டாக சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா உங்களுக்கு ஜீரணசக்தி குறையும், வேறு ஒன்றும் கிடையாது. தூக்கம் குறையும், அதனால் உங்களுக்கு ஜீரணசக்தி குறையும், வேறு ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான். நாங்கள் எல்லாமே ட்ரையாக பண்ணுறது. ஆயிலெலாம் எங்களுக்கு கணக்கு தான், இவ்வளோதான் ஊற்றணும். இதை நாங்கள் கேட்ரிங் படித்த ஆள் பண்ணுறது. என்ன
இப்ப இங்க அதிகமா வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிடுற ஒரு விஷயம், ஏன்னா உப்பு கறி இருக்கு, குழம்பு நாட்டுக்கோழி குழம்பு இருக்கு, சூப் இருக்கு. அதிகமா வந்ததும் எல்லாருக்குமே ப்ரிஃபரன்ஸ் இது எனக்கு கண்டிப்பா நான் வந்தப்பெல்லாம் சாப்பிடுறதாங்கன்னா.
இப்போ எங்கள்கிட்ட சாப்பிட்டவங்க சளி பிடிக்கிறவங்க எல்லாருமே ஒரு வந்தவொடனே சூப்பு கொடுப்பாங்க, சூப்பு குடிச்சிருவாங்க. சூப்பு கொடுங்கண்ணே அப்படின்னு சூப்பு கொடுப்போம். ஃபேமிலிக்கு வேணால் வாங்கின்னு போவாங்க பார்சலில். அந்த மாதிரி குடித்தவங்க எங்கள்கிட்ட கண்டிப்பாக திருப்பி மீண்டும் வர்றாங்க, அது போதும். அவங்க 4 பேரை கூட்டிகின்னு வராங்க, அதுதான் எங்களுக்கு முக்கியம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து உங்க கடையை பத்தியும் நீங்க கொடுக்குற இத்தனை பொருட்கள் பத்தியும் நிறைய விஷயம் பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூம்மா.
Thank you sir.